பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு புதிய மாதத்தின் முதல் நாள் காலையில் உங்களை பார்ப்பது மிகுந்த சந்தோஷம். இப்போ தான் வருஷம் பிறந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே ஒரு மாதம் வேகமாக ஓடிடுச்சு. இப்போ தான் புது வருஷம் ஆராதனைக்கு போய் வாக்குத்தத்தம் வாங்கிட்டு வந்த மாதிரி இருந்தது, அதுக்குள்ளே ஒரு வருஷம் வேகமாக ஓடிட்டு. இந்த ஒரு மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மை கண்ணின் மணி போல் பாதுகாத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மை அதிசயமாக நடத்தியிருக்கிறார். அப்படி தானே? உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இந்த புதிய மாதத்துலேயும் ஆண்டவர் எனக்கு என்ன நன்மை வச்சுருக்கிறாரு, ஆண்டவர் எனக்கு எந்த ஆசீர்வாதம் வச்சுருக்கிறாருன்னு ஆவலோடு நீங்கள் எதிர்பார்ப்போடு இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி தானே? ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், கடந்த மாதம் கொடுத்த வாக்குத்தத்தமே இன்னும் என் வாழ்க்கையில் நிறைவேறலை, அதுக்குள்ளே புது மாதத்தில் இன்னொரு வாக்குத்தத்தமாக எங்கே என் வாழ்க்கையில் வாக்குத்தத்தம் நிறைவேற போகுது, இது வரைக்கும் ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு மன கவலையோட ஒரு சோர்வோடு நீங்கள் இதை பார்த்துட்ருக்கலாம். நம்முடைய ஆண்டவர் வாக்குத்தத்தங்களின் தேவன். அவர் வாக்கு மாறாத தேவன். அவர் வாக்கு கொத்தம் கொடுத்தார்னா நிச்சயமாய் அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை அவர் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவார். ஒவ்வொரு மாதமும் இந்த வாக்குத்தத்த செய்தியை பார்த்து அநேக மக்கள் ஆசீர்வதிக்கப்படுறாங்க. ஒரு சிலர் எனக்கு ஃபோன் பண்ணி, இல்லைனா ஒரு சிலர் நான் ஊழியம் செய்ய போகிற இடத்துல சொல்லுவாங்க, பிரதர் அந்த 1ஆம் தேதி வாக்குத்தத்த செய்தி எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்துச்சு, அது எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் விசேஷமானவர்கள். இதை நீங்கள் எந்த இடத்துலேருந்து பார்த்து கொண்டிருந்தாலும் இன்றைக்கு இயேசு நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். இன்றைக்கு அவருடைய அற்புதத்தை நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் யாராக வேணாலும் இருக்கலாம், நீங்கள் கிறிஸ்தவங்களாக இருக்கலாம், இல்லை கிறிஸ்துவ அறியாதவங்களாக இருக்கலாம். இயேசு உங்களை அதிகமாக நேசிக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்ய போகிறார். இந்த பிப்ரவரி மாதத்திற்கென்று உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தத்தை சொல்லி நான் ஜெபம் பண்ணணும்னு சொல்லி நான் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் என்னுடைய இருதயத்தில் பேசின ஒரு வாக்குத்தத்த வசனத்தை தான் உங்களுக்காக நான் சொல்லி ஜெபிக்க போகிறேன். எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 15வது வசனம். ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 15வது வசனம். அந்த வசனத்தில் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார் அப்படின்னா, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். இந்த பிப்ரவரி மாதத்திற்கென்று கர்த்தர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்த வசனம் என்னன்னா, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறார், என் மகனே, என் மகளே, வாக்குத்தத்தம் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது இந்த புது வருஷத்தில் ஆண்டு எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார். இந்த புது வருஷத்துலையாவது என் குடும்பத்தில் இந்த நன்மை நடந்துராதா, இந்த புது வருஷத்துலையாவது எனக்கு இந்த ஆசீர்வாதம் வந்துடாதான்னு சொல்லி நான் வருஷத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்னு எதிர்பார்த்து ஆரம்பித்தேன். ஆனால் இது வரைக்கும் என் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம் நடக்கலை, ஒரு வாக்குத்தத்தம் நிறைவேறலை, இது ஆண்டவர் தான் சொன்னாரான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது, இது ஆண்டவர் தான் சொன்னாரா, ஆண்டவர் சொன்னால் ஏன் எனக்கு இன்னும் அற்புதம் நடக்கலைன்னு சொல்லி பலவிதமான கேள்விகளோடு பலவிதமான சந்தேகத்தோடு இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. உங்களுக்கு சொன்னதை நான் செய்வேன் என்று கர்த்தர் இந்த பிப்ரவரி மாதத்தில் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நம்முடைய ஆண்டவர் சொன்னதை செய்கிற ஒரு தேவன். நம்முடைய வேதத்தில் நம்ம ஆண்டவரை குறித்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிச்சு பாருங்க. அதில் ஆண்டவோட இன்னொரு குணாதிசயம் எழுதப்பட்டிருக்கிறது. எண்ணாகமம் 23வது அதிகாரம் 19ஆம் வசனம். அந்த வசனம் சொல்லுகிறது, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ. அவர் சொன்னா சொன்னது தான். இந்த வருஷம் உங்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்தார்ல, உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார்ல, அந்த கொடுத்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிச்சயமாய் அவர் சொன்னதை செய்யும் அளவும் உங்களை கைவிட மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் சொன்ன எல்லா வாக்குத்தத்தங்களும் கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்பட்ட எல்லா வார்த்தைகளும் நிறைவேறுகிற மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்கும். அதனால் பயப்படாதீங்க, அதனால் சோர்ந்து போகாதீங்க. எனக்கு அற்புதம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லி சந்தேகப்படாதீங்க. ஆண்டவர் சொல்றார், மகளே, நான் உனக்கு சொன்னதை செய்கிற அளவு உன்னை கைவிடுவதில்லை. இந்த வார்த்தையை ஆண்டவர் எப்பொழுது சொல்ல இருக்கிறார் அப்படின்னா, நீங்கள் இந்த ஆதியாகமம் 28ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, யாக்கோபு என்கிற ஒரு மனிதன் தன்னுடைய சொந்த குடும்பத்தை விட்டு தன்னுடைய உறவுக்காரர் வீட்டுக்காக அவனுடைய குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனையினால குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு வெறும் கோலோட வெறும் கையுமா ஒரே ஒரு கம்பை மட்டும் எடுத்துட்டு தன் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறாரு. போகிற வழியில் அவருக்குள்ள ஒரு இருதயத்தில் ஒரு கலக்கம், நான் ஒரு புதுசாக ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறேன், அவங்க என்னை ஏற்றுக்கொள்வாங்களா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களா, நான் என்ன பண்ணுவேன், குடும்பத்திலேருந்து புறக்கணிக்கப்பட்டேன், நான் தனிமையாக இருக்கிறேன், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே அப்படின்னு சோர்ந்து போய் இருந்த ஒரு சூழ்நிலை மேலே தான் கர்த்தர் சொல்கிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. இந்த யாக்கோபு வாக்குத்தத்தத்தை பெற்ற மனிதன், இந்த யாக்கோபு தகப்பனால் ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதன், ஆனால் இன்றைக்கு தனிமையாக எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார். அந்த சூழ்நிலை மேலே தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் இந்த வருஷத்தை ஆரம்பிக்கும் போது நான் எவ்வளோ மகிழ்ச்சி ஆரம்பித்தேன் தெரியுமா, எவ்வளோ சந்தோஷமாக ஆரம்பித்தேன் தெரியுமா, ஆண்டவர் எனக்கு எப்படியாவது ஒரு அற்புதம் செஞ்சிருவார், எப்படியாவது இந்த வருஷம் என் குடும்பத்தில் அந்த சூழ்நிலை மாறிடும்னு சொல்லி நான் அற்புதம் செய்வார்னு எதிர்பார்த்தேனே, இன்றைக்கி செய்வார் நாளைக்கு செய்வார்னு எதிர்பார்த்தேன். ஒரு மாதம் ஆயிட்டு இப்போ எனக்கு ஒரு உதவி செய்ய யாருமே இல்லை, என் வாழ்க்கையில் ஒரு அற்புதமும் நடக்கலை, இனி நான் என்ன செய்வேன்னு சொல்லி தனிமையாக நீங்கள் அழுதுகிட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்கிறார், மகளே, நான் உனக்கு சொன்னதை செய்கிற அளவு உன்னை கைவிட மாட்டேன்.
நிச்சயமாய் இந்த வருஷம் உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நான் நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசிக்கிறீங்களா? இந்த யாக்கோபுடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொன்னதை அப்படியே செய்தார். அவர் என்னெல்லாம் வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ யாக்கோபுக்கு, அதை அப்படியே நிறைவேற்றினார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் இந்த 2024 வருஷம் கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தம், கர்த்தரிடத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொண்ட அந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நிறைவேறணும்னா நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி ஒரு 3 காரியத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். ஆண்டவர் சொல்கிறாரு, என் மகனே, நான் உனக்கு சொன்னதை செய்கிற அளவும் உன்னை கைவிடுவதில்லை. அவர் சொன்னதை செய்வதற்கு ரெடியாக இருக்கிறாரு. நம்ம தான் அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளணும், நம்ம தான் அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கணும். அப்போ அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளணும்னா, அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கணும்னா என்ன செய்யணும்? இதே ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை பாருங்க. ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 9வது வசனம். பின்பு யாக்கோபு, என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே, உன் தேசத்துக்கும் உன் இனத்தாரண்டைக்கும் திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடன் சொல்லியிருக்கிற கர்த்தாவே. இங்கே பாருங்க, யாக்கோபு ஒரு ஜெபம் பண்ணுகிறார். அவர் என்ன ஜெபம் பண்ணுகிறார்? ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிற கர்த்தாவே, உன் தேசத்துக்கும் உன் இனத்தண்டைக்கும் போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீரே. ஆண்டவர் யாக்கோபுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை யாக்கோபு சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுகிறார். நீங்க வாக்குத்தத்தத்தை சொல்லி தினந்தோறும் ஜெபம் பண்ணீங்களா? 31 நாளும் இந்த வருஷம் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபம் பண்ணீங்களா? நிறைய பேர் வருஷ பிறப்பன்னைக்கு வாக்குத்தத்த கார்டை வாங்கி பார்த்துட்டு நல்லா சந்தோஷமாக இருக்குது, நல்லா அழகாக இருக்குன்னு சொல்லி பைபிளுக்கு பின்னாடி வச்சுருவாங்க. சிலர் அதை கொண்டு போய் வீட்டில் பீரோவில் மாட்டி வச்சுருவாங்க, சிலர் கொண்டு போய் பீரோவில் பூட்டி வச்சுருவாங்க, இல்லைன்னா சும்மா சட்டப்பையில் வச்சுருவாங்க. நீங்கள் அந்த வாக்குத்தத்த கார்டை சும்மா உங்கள் கையில் வச்சுருந்தா உங்கள் வாழ்க்கையில் தேவன் சொன்னதை செய்ய முடியாது. அவர் சொன்னதை சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது, ஆண்டவரே இந்த வருஷம் எனக்கு இப்படி வாக்குத்தத்தம் கொடுத்தீரே, என் சந்ததியின் மேல் ஆவி, என் சந்தானத்தின் மேல் ஆசீர்வாதத்தை ஊற்றுன்னு சொன்னீரே, என் சந்ததியின் மேல் ஆவியை ஊற்றுங்க, என் சந்தானத்தின் மேல் ஆசீர்வாதத்தை ஊற்றுங்க, இந்த வருஷம் என் கடன் பிரச்சனை மாறும்னு சொன்னீர், இந்த வருஷம் என் பிள்ளைக்கு திருமண காரியம் நடக்கும் என்று சொன்னீர், இந்த வருஷம் வியாதியிலிருந்து சுகமாக்கணும் என்று சொன்னீர். ஆண்டவர் உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணும் பொழுதுதான் அவர் உங்களுக்கு சொன்னதை செய்வார். அவர் உங்களுக்கு சொன்னதை செய்வார். எல்லாருக்கும் ஆசை தான், ஆண்டவர் எனக்கு சொன்னதை செய்யணும், ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார்ல அது நிறைவேறணும்னு சொல்லி. ஆனால் நீங்கள் வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிக்கவில்லை என்றால் தேவனால் சொன்னதை செய்ய முடியாது. நீங்கள் அனுதினமும் காலையில் எழுந்திரிச்சு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை விசுவாசத்தோட ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணி பாருங்களேன், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வாக்குத்தத்தம் நிறைவேறும்.
ஒரு சமயம் ஒரு சகோதரி என்னை சந்திச்சாங்க. அவங்க ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க. அவங்க விவசாயம் பண்ணி அதை வச்சு தான் அவங்க குடும்ப வாழ்வாதாரமே இருக்குது. அவங்களுக்கு நிறைய தோட்டம், நிறையா தோட்டங்கள், துறவு, அந்த மாதிரி காரியங்கள்லாம் இருந்திருக்கிறது. ஒரு நாள் அவங்க தன்னுடைய விவசாயத்தில் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய விவசாயத்தில் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, மருந்து அடிச்சிருக்கிறாங்க. அந்த களை வளராமல் இருக்கிறதுக்கு மருந்து அடிப்பாங்கல்ல, அந்த மருந்து அடிச்சிருக்கிறாங்க. அந்த மருந்து அடிக்கும்போது அந்த சகோதரி தவறுதலாக களைக்கு அந்த செடிக்கு ஏற்ற மருந்து அடிக்காமல் தவறுதலாக வேறு ஏதோ ஒரு மருந்து அந்த செடிக்கு அடிச்சிட்டாங்க. நல்லா செடி வளர்ந்துருக்குது. களையை ஒழிக்கிறதுக்கு மருந்து அடிக்கிறதுக்கு பதிலாக தவறுதலாக ஒரு மாற்றுதலாக ஒரு மருந்து அடிச்சிட்டாங்க. அது என்ன நடந்துச்சுன்னா, மாற்றுதலாக மருந்து அடித்ததுனால நல்லா விளைஞ்சிருந்த அந்த பயிர்களும் அழிந்து போயிட்டு, நல்லா வேர்ந்த பருந்துகளும் அப்படியே பட்டு போயிட்டு அதை வந்து அவ்வளோதான், இன்னும் அதை ஒன்றுமே செய்ய முடியாது. அடுத்து அதை வந்து தீ வச்சு அதை அழிக்க தான் செய்யணும். அந்த மாதிரி பட்டு போடி சூழ்நிலை ஆயிட்டு அந்த சகோதரிக்கு மிகுந்த வேதனை, மிகுந்த துக்கம், என்ன பண்ணுறதுனே தெரியல. ஐயோ, இந்த தடவை இந்த விவசாயம் வந்துச்சுன்னா இதை வச்சு நான் கடனை அடைச்சலாம்னு நினச்சேனே, இந்த பணத்தை வச்சு என் குடும்பம் அடுத்து கொஞ்ச நாள் நல்லா செழிப்பாக ஆசீர்வாதமாக இருக்கும்னு நினச்சேனே, நான் தவறுதலாக இப்படி காரியம் செஞ்சுட்டேனே, என்ன பண்ண, எல்லா ஆசீர்வாதத்தையும் இழந்துட்டேன்னு சொல்லி அந்த சகோதரி கண்ணீரோடு அழுதாங்க. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு அந்த சகோதரி ஆராதனைக்கு வந்திருக்கிறாங்க. ஆராதனை நேரத்தில், ஜெப நேரத்தில் ஆண்டவருடைய வார்த்தையை நான் சொல்லும்போது நான் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் யாரெல்லாம் ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறீங்களோ, ஆண்டவர் உங்களுக்கு சொன்னதை விசுவாசிக்கிறீங்களோ, கர்த்தர் நிச்சயமாக செய்வார். ஆண்டவர் சொல்கிறாரு, நீ இழந்து போனதை திரும்ப தருவேன்னு சொல்கிறாரு. ஒருவேளை உங்கள் வாழ்க்கை இன்னைக்கு பட்டு போயிருக்கலாம், ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே முடிஞ்சு போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நான் திரும்ப அதை உயிர்ப்பிப்பேன், நான் உனக்கு திரும்ப தருவேன், நீ இழந்து போனதை திரும்ப தருவேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. நீங்கள் அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிங்க அப்படின்னு சொல்லி நான் ஆராதனை டைமில் சொன்னேன். அந்த சகோதரி உடனே, சே, ஆண்டவர் என்கிட்ட தான் பேசுகிறாரு, என்னுடைய தோட்டத்தில் தான் இப்படி சம்பவம் நடந்துருச்சு, என் தோட்டத்தில் எல்லாம் பட்டு போச்சு, எல்லாம் அழிஞ்சு போச்சு, ஆனால் இந்த ஊழியக்காரர் சொல்கிறாரு, நான் விசுவாசிக்கிறேன், இந்த ஊழியக்காரர் மூலியமாக ஆண்டவர் தான் பேசுகிறாரு, நிச்சயமாக என் தோட்டத்தில் பட்டு போன செடியெல்லாம் திரும்ப முளைக்கும் அப்படின்னு அவங்க விசுவாசத்தோடு போய் இழந்து போனதை திரும்ப தருவேன்னு சொன்னார்ல, அந்த வாக்குத்தத்தத்தை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு நேராக ஆராதனை முடிஞ்ச உடனே போய் அந்த வெள்ளாமைக்கு, அந்த விவசாயம் பண்ணுற அந்த தோட்டத்தில் போய் அவங்க முழங்கால் படிக்கிட்டு, ஆண்டவரை இன்றைக்கி நான் ஆராதனைக்கு கண்ணீரோடு போனேன், நீங்கள் சொன்னீங்க இழந்து போனதை தருவேன்னு, பட்டு போன உன்னுடைய வாழ்க்கை செழிக்கும்னு சொன்னீங்க, இந்த பட்டு போன வெள்ளாமை இயேசுவின் நாமத்தில் செழிக்கட்டும், இழந்து போனது இயேசுவின் நாமத்தில் திரும்ப வரட்டும்னு சொல்லி அந்த சகோதரி விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணியிருக்காங்க. என்ன நடந்துச்சு தெரியுமா? ஆச்சரியப்பட்டு போகும் விதமா 2-3 நாட்களில் பட்டு போன அந்த செடி முளைக்க ஆரம்பித்தது.
பட்டு போன அந்த செடி முளைக்க ஆரம்பித்தது. அது அவ்வளோதான், அழிச்சிடணும், தீ வச்சு எரிக்கணும்னு நினச்சாங்க. அது பட்டு போனது திரும்ப முளைச்சி அவங்களுக்கு பலன் தந்து அவங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறினது. காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை விசுவாசத்தோடு சொல்லி ஜெபம் பண்ணாங்க. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் இந்த வருஷம் ஜனவரி மாதம் ஆண்டு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தார்? அந்த வாக்குத்தத்த வசனத்தை இன்றையிலிருந்து நீங்கள் விசுவாசத்தோடு சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணி பாருங்க. அவர் இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதத்தை இந்த பிப்ரவரி மாதம் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறார். நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு அற்புதம் தேடி வரும். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அற்புதத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்வார். அவருக்கு சூழ்நிலை ஒரு மேட்டரே கிடையாது. எல்லா சூழ்நிலையுமே அவர் சாதகமாய் மாற்றி போடுவார். அவரால் அற்புதம் செய்ய முடியாத காரியம் எதுவுமே இல்லை. உங்கள் குடும்பம் ரட்சிக்கப்படணுமா? உங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வேணுமா? எந்த காரியமாக இருந்தாலும் கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த வருஷம் உங்களுக்கு கர்த்தர் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தார், அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுங்க. இந்த மாதம் முடிவதற்குள் சொன்னதை செய்யும்படி அவர் உங்கள் வாழ்க்கையில கிரியை செய்வார். அவர் சொன்னதை உங்களுக்கு செய்வார். ரெண்டாவது, நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சொன்னதை செய்யணும்னா நம்ம என்ன செய்யணும்? அதே ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் யாக்கோபு எப்படி ஜெபம் பண்றார் பாருங்களேன். அடியானுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் யோர்தானை விட்டு கடந்து போனேன். இப்பொழுதும் இவ்விரண்டு பரிகாரங்களை உடையவனானே. இங்கே பாருங்க, அவர் எப்படி ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே, நீர் தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. பாருங்க, அவர் ஆண்டவருடைய சமூகத்தில் தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணுகிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் தன்னை தாழ்த்துகிறார். ஆண்டவரே, நான் இந்த என்னுடைய தகப்பனுடைய வீட்டை விட்டுட்டு நான் போகும்போது வெறும் கோலும் கையுமா போனேன். ஆனால் இன்னைக்கு ஆடு மாடு, வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள், மனைவி பிள்ளைகள், ஒட்டகங்கள், இரண்டு பரிவாரங்கள். அப்படின்னா பரிவாரம் அப்படின்னா ஒரு ராஜாவுடைய சொத்துன்னு அர்த்தம். இரண்டு பரிவாரம்னா ரெண்டு ராஜா கிட்ட எவ்வளோ சொத்து இருக்குமோ அவ்வளோ சொத்து கொடுத்து கர்த்தர் யாக்கோபு ஆசீர்வச்சிருக்காரு. ஆனால் யாக்கோபு சொல்றாரு, ஆண்டவரே இதுக்கெல்லாம் நான் தகுதி இல்லைப்பா, இதுக்கெல்லாம் நான் பாத்திரம் இல்லைப்பான்னு சொல்லி தேவ சமூகத்தில் தன்னை தாழ்த்துகிறார். இன்னைக்கு பாருங்க, சில பேர் கர்த்தர் கொஞ்சம் ஆசீர்வச்சிட்டா போதும், என்னோட படிப்புனால தான் இந்த ஆசீர்வாதம் வந்துச்சு, என்னுடைய திறமையினால தான் இந்த ஆசீர்வாதம் வந்துச்சு. பெருமைக்கு இடம் கொடுக்காதீங்க. இந்த பெருமை சாத்தான் கொண்டு வரக்கூடிய ஒரு காகிதம். பெருமை வந்ததுனால தான் பரலோகத்தில் தேவதூதனாக இருந்தவனே பிசாசா மாறி போனான். இன்னைக்கு கொஞ்சம் ஜெபம் பண்ண தெரிஞ்சு ஒருத்தர் ஒரு சின்ன ஜெபம் பண்ணி ஆண்டவர் அற்புதம் செஞ்சுட்டா போதும், நான் ஜெபம் பண்ண என்ன நடக்கும் தெரியுமா, ஆவிக்குரிய பெருமை. சிலருக்கு குடும்ப பெருமை. எங்கள் குடும்பம் எப்படிப்பட்டது தெரியுமா? நான் எங்கள் அப்பா வீட்டில் எப்படி இருந்தேன் தெரியுமா? எங்கள் சொந்தக்காரங்க யார் தெரியுமா? அவங்க பேரை சொன்னால் அந்த ஊரில் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பெருமைக்கு இடம் கொடுக்காதீங்க. இன்றைக்கி அநேக கிறிஸ்தவங்க ஆசீர்வாதத்தை இழந்து போனதுக்கு காரணம் பெருமைக்கு இடம் கொடுத்ததுனால தான். கர்த்தர் கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ உங்க ஒருத்தரோட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நீங்கள் ஏதோ ஒரு பெருமை உங்கள் வாழ்க்கையில் இடம் கிரியை செய்கிறது. அது உங்கள் ஆவிக்குரிய பெருமையாக இருக்கலாம், உங்களுடைய ஜாதி பெருமையாக இருக்கலாம், உங்கள் குடும்ப பெருமையாக இருக்கலாம். ஆண்டுடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு மனம் திரும்புங்க. அப்பதான் தேவன் உங்கள் வாழ்க்கையில் சொன்னதை செய்ய முடியும். இங்க பாருங்க, யாக்கோபு கர்த்தர் ஆசீர்வதிச்சிட்டாரு. ரெண்டு பரிவாரம் நிறைய இருக்குது. ஆனால் ஆண்டு சொல்றாரு, ஆண்டவரே இதுக்கு நான் எவ்வளோ வேணும் தகுதி இல்லைப்பா, எவ்வளோ வேணும் பாத்திரம் இல்லைப்பா. தேவ சமூகத்தில் தன்னை தாழ்த்துகிறார். தேவ சமூகத்தில் தன்னை தாழ்த்துகிறார். வேதம் சொல்லுகிறது, தேவன் பெருமை உள்ளவருக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவருக்கோ அவர் கிருபை அளிக்கிறார். அவருடைய கிருபை. கர்த்தர் உங்களுக்கு நல்ல வேலை கொடுத்துருக்கிறாருன்னா அது கர்த்தர் கொடுத்த தயவு, கர்த்தர் கொடுத்த கிருபை. நீங்கள் படித்ததுனால அந்த வேலைக்கு போகலை, இல்லைன்னா உங்கள் திறமையை பார்த்து உங்களுடைய ஆஃபீஸில் உங்களுக்கு வேலை கொடுக்கல. கர்த்தருடைய கிருபை இருக்கிறதுனால தான் கர்த்தர் உங்களுக்கு அந்த வேலை கொடுத்துருக்கிறார். உங்களை விட படித்த எத்தனையோ பேர் வேலை இல்லாமல் இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க. உங்களை விட நிறைய அறிவான நிறைய பேர் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. உங்களுக்கு கர்த்தர் நல்ல வீடு கொடுத்துருக்கிறாருன்னா அது உங்களுடைய சம்பாத்தியத்தில் வந்ததில்லை, அது தேவன் கொடுத்த கிருபை. உங்களை விட அதிகமாக சம்பாத்தியம் பண்ணுற நிறைய பேர் இன்னும் வாடகை வீட்டில் கஷ்டப்படுறாங்க. இன்னும் அவங்களுக்கு நல்லா வாழ்வதற்கு நல்ல வசதியான வீடு இல்லை. ஆனால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சிருக்காருன்னா அது தேவனுடைய கிருபை. அப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் எப்போ ஜெபம் பண்ணினாலும் நீங்கள் தாழ்த்தி ஜெபம் பண்ணணும். இந்த யாக்கோபை பாருங்களேன், எனக்கு யாக்கோப்பிட்ட ஒரு பிடிச்ச ஒரு சம்பவம். நீங்கள் யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் எடுத்துக்கோங்க. அதாவது ஏசாவை சந்திக்கிறார். ஏசாவை வந்து கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி ஏசாவோட குடும்பத்தோட பிரச்சனையோட வெறும் கையுமா கோலோட போயிட்டாரு. இப்போ 20 வருஷம் கழிச்சு திரும்ப தன் சகோதரனை சந்திக்க வராரு. ஆண்டவர் இவர் ஆசீர்வதிச்சு 2 பரிவாரம் நிறைய சொத்தெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில ஏசா பார்த்து கேட்குறாரு, எப்பா இதெல்லாம் யாருப்பா, நிறைய நீ வெறுமையாக தானே போன, ஆடு மாடு இருக்குது, ஒட்டகம் இருக்குது, வேலை பார்க்குறவங்க வேலைக்காரிங்க பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறாங்கன்னு கேட்கும்போது அவர் வாயிலேருந்து என்ன வார்த்தை வருது பாருங்களேன். நீங்கள் அந்த 33ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், அவன் தன் கண்களை ஏறெடுத்து ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் கண்டு உன்னோடு இருக்கிற இவர்கள் யார் என்றான். அதற்கு அவன், தேவன் உமது அடியானுக்கு அருளிய பிள்ளைகள் என்றார்கள். பாருங்க, இதெல்லாம் இது ஏன் பிள்ளைங்க, நான் சம்பாத்தியம் பண்ணது, நான் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சேன் அப்படி சொல்லலை, தேவன் உமது அடியானுக்கு கொடுத்தது. இன்னைக்கு நீங்கள் அப்படி சொல்கிறீங்களா உங்கள் பிள்ளைகள்கிட்ட? உங்கள் வீட்டில் அப்படி சொல்கிறீங்களா? சில பேர் வீட்டில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதித்தேன் தெரியுமா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வீடு வாங்கினேன் தெரியுமா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வச்சேன் தெரியுமா.
நீங்கள் கஷ்டப்பட்டு வீடு வாங்கலை, நீங்கள் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கல, தேவன் உங்களுக்கு கிருபை பாராட்டியிருக்கிறார். உங்கள் பிள்ளைகள்கிட்ட நீங்கள் எப்படி சொல்லணும் தெரியுமா? இது வந்து உன்னை படிக்க வைக்கிறதுக்கு ஆண்டவர் எனக்கு கிருபை கொடுத்தார், நமக்கு நல்ல ஒரு வீடு வாங்க ஆண்டவர் கிருபை கொடுத்தார். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி, கர்த்தரை மகிமைப்படுத்தி, கர்த்தரை பெருமைப்படுத்தி நீங்கள் தாழ்மையாக இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை செய்வார், உங்களுக்கு சொன்னதை செய்வார். நான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து என்ன நான் வாங்கிடுவேன், நான் சாதிச்சிருவேன், என்னால் தான், நான் இல்லைன்னா ஒன்றும் நடக்காது. பேசாதீங்க, பெருமைக்கு இடம் கொடுக்காதீங்க. தேவ சமூகத்தில் தாழ்த்துங்க. நீங்கள் தாழ்மையாக ஜெபம் பண்ணினால் தேவன் உங்களுக்கு சொன்னதை செய்வார். இந்த மாதம் நீங்கள் பார்க்க போறீங்க, எந்த காரியத்தில் பெருமையில் இருக்கோ ஆண்டவருடைய சமூகத்தில் இன்னைக்கு அறிக்கையிட்டு மனம் திரும்புங்க, தேவன் உங்களுக்கு சொன்னதை செய்வார். மூன்றாவது, ஆண்டவர் உங்களுக்கு சொன்னதை செய்யணும்னா என்ன செய்யணும்? அதே ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிங்க. என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவியும், அவன் வந்து என்னையும் பிள்ளைகளையும் தாய்மார்களையும் முறியடிப்பானே என்று அவனுக்கு நான் பயந்திருக்கிறேன். ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றாரு, ஆண்டவரே இப்போ 20 வருஷம் கழிச்சு என் சகோதரன் நான் திரும்ப பார்க்க போறேன், ஆனால் என்னையும் என் பிள்ளைகளையும் வந்து என் சகோதரன் அழிச்சிருவானோன்னு சொல்லி எனக்கு பயமா இருக்கு ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட மனதை திறந்து ஜெபம் பண்ணுகிறார். நம்ம எப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் போனாலும் நம்ம இருதயத்தில் என்ன இருக்குதோ அதை அப்படியே ஏசப்பாட்ட சொல்லணும். இன்றைக்கி நிறைய பேர் இருதயத்தில் பயத்தை வச்சுக்கிட்டு வெளியே வீரம் பேசுறது, ஆண்டவரே நான் உங்கள் பிள்ளைப்பா, நான் பயப்பட மாட்டேன். அதாவது மனுஷர்கள்ட்ட பேசும் பொழுது நம்ம விசுவாசமான வார்த்தையை பேசலாம், ஆனால் அவிவிசுவாசமான வார்த்தையை பேசக்கூடாது. ஆனால் தேவனுடைய சமூகத்தில் போகும்பொழுது, ஆண்டவரே அப்பா எனக்கு இதை நினச்சா பயமாக இருக்குப்பா, என் பிள்ளையை நினச்சா என் பயமாக இருக்குது, என் பிஸ்னஸை நினச்சா பயமாக இருக்குது, இந்த கடனை எப்படி அடைக்க போகிறேன்னு தெரியல, எனக்கு பயமாக இருக்குது, ஆண்டவரே நான் பரிசுத்தமாக எப்படி வாழ போகிறேன்னு தெரியல, எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி உங்கள் இருதயத்தை திறந்து நீங்கள் அவர்கிட்ட ஜெபம் பண்ணும் பொழுது அவர் உங்களுக்கு சொன்னதை செய்வார். அவர் உங்களை புரிந்து கொள்வார். அவர் உங்களை தவறாகவே எடுத்துக்கொள்ள மாட்டார். அவர் உங்களை புரிந்து கொள்கிற நல்ல தகப்பன். உங்களுடைய பலன் எது, உங்கள் பலவீனம் எது, எல்லாவற்றையும் நீங்கள் ஆண்டவர்கிட்ட அறிக்கையிடணும். நான் என்னுடைய ஜெப நேரத்தில் தான் பண்ணுவேன், ஆண்டவரே நான் எனக்கு இதெல்லாம் பலன், என்னால் இதெல்லாம் முடியலப்பா, நான் சில நேரம் இப்படிலாம் தவறி இருந்தேன், நான் உமக்கு பிரியமானதை செய்ய நினைக்கிறேன், சில நேரம் உங்களை துக்கப்படுத்துகிற மாதிரி நடந்துருந்தேன், என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா, என் இருதயத்தில் இதெல்லாம் பயமாக இருக்குதுப்பா, இந்த ஊழியத்தை எப்படி செய்யன்னு தெரியலை, இந்த குடும்பத்தை எப்படி நடத்தன்னு தெரியல, இந்த பிஸ்னஸை எப்படி நடத்தன்னு தெரியல, எனக்கு பயமாக இருக்குப்பான்னு சொல்லி இருதயத்தை திறந்து ஆண்டவர்கிட்ட பேசுங்க. அப்படி இருதயத்தை திறந்து நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது தேவன் உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் உங்களை கைவிட மாட்டார். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் வாக்குத்தத்தம் நிறைவேறும். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். இந்த மாதம் தேவன் உங்களுக்கு செய்கிற அற்புதத்தை அதிசயத்தை நீங்கள் கண்டு தேவனை துதிக்க போறீங்க.
அவர் உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் உங்களை கைவிடுவதில்லை. அவர் சொன்னதை செய்யணும், நீங்கள் என்ன செய்யணும்? முதல்ல வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபம் பண்ணணும். ரெண்டாவது, ஆண்டவர் உங்களுக்கு சொன்னதை செய்யணும்னா தாழ்மையுள்ளவர்களாய் நடந்து கொள்ளணும். மூன்றாவது, அவர் உங்களுக்கு சொன்னதை செய்யணும்னா உங்கள் இருதயத்தை திறந்து அவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணணும். அப்படி செய்யும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, இந்த நல்ல ஒரு புதிய மாதத்தின் முதல் நாள் காலை வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கடந்த மாதம் முழுவதும் எங்களுக்கு கண்ணின் மணி போல் பாதுகாத்தீர். இந்த வருஷம் எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தீர். ஆண்டவரே அப்பா, உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்தீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதமும் எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லியிருக்கிறீர். ஒருவேளை அப்பா, கடந்த மாதம் கொடுத்த வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில் இன்னும் நிறைவேறலை, பல வருஷங்களாக என்னுடைய வாழ்க்கையில் வாக்குத்தத்தம் நிறைவேறலை என்று சொல்லி சோர்ந்து போய் கலக்கத்தோடு வேதனையோடு யாராவது பார்த்து கொண்டு பாருங்கன்னு சொன்னால், இயேசுவின் நாமத்தினுடைய தெய்வீக ஆறுதல் இப்பொழுது உண்டாகட்டும், தெய்வீக பலன் இப்பொழுது உண்டாகட்டும். இப்பொழுதே நீர் ஒரு அற்புதத்தை செய்வீராக ஆண்டவரே. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடல் என்று சொன்னீரே. இந்த பிள்ளைகளுக்கு இந்த வருஷம் என்னெல்லாம் வாக்குத்தத்தம் கொடுத்தீரோ, என்னெல்லாம் அற்புதங்களை செய்வேன் என்று சொன்னீரோ, அத்தனை ஆசீர்வாதம் இந்த பிப்ரவரி மாதத்தில் நிறைவேறுவதாக. இந்த பிப்ரவரி மாதம் அந்த ஆசீர்வாதத்தை ஒரு பிள்ளைகள் கண்டுமை துதிப்பார்களாக. இந்த பிள்ளைகள் தினந்தோறும் வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிக்க உதவி செய்யும், தாழ்மையாய் நடந்து கொள்ள உதவி செய்யும். ஒருவேளை பெருமைக்கு இடம் கொடுத்திருப்பான்றா, தயவாய் மன்னித்தருளுவீராக. இந்த பிள்ளைகள் தங்களுடைய இருதயத்தை திறந்து அப்பா ஜெபிக்க கிருபை தாரும், பலன் தாரும் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நாட்களில் உடைய பிள்ளைகளோட குடும்பங்களுக்கு நல்ல சமாதானம் உண்டாகட்டும். இந்த புதிய மாதம் உடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இந்த புதிய மாதத்தில் உடைய பிள்ளைகளுக்கு உடைய குடும்பத்தை வேலையடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இந்த புதிய மாதத்தில் உடைய பிள்ளைகளுக்கு எந்த வியாதி பலவீனம் எதுவும் அணுகவே கூடாது. இவருடைய வீட்டை சுற்றி வேலையடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இந்த புதிய மாதத்தினுடைய பிள்ளைகளுக்கு வீண் செலவுகளுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை தாரும். வேலை செய்கிற பிள்ளைகளோட வேலையை ஆசீர்வதியும். ஊழியம் செய்கிற பிள்ளைகளோட ஊழியத்தை ஆசீர்வதித்து கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி வல்லமையாக பயன்படுத்தும் ஆண்டவரே. இந்த புதிய மாதத்தில் உடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்தை எதிர்பார்த்திருக்கிறார்களோ ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு அற்புதம் செய்வீராக. வியாதியோடு பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாகட்டும். தேவையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் செய்யும். இன்றைக்கு இந்த வாக்குத்தத்த வசனத்தை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் இப்பொழுது ஒரு அற்புதம் நடப்பதாக, இப்பொழுது ஒரு அற்புதம் நடப்பதாக. உடைய பிள்ளைகள் எந்த இடத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தாலும் இப்பொழுது உயிர்த்தெழுந்த வல்லமை இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் இறங்கட்டும் ஆண்டவரே. அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதிக்கும் நமக்கே செலுத்துகிறோம். இப்போ இயேசுவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிங்க. தினந்தோறும் வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாய் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் அற்புதம் செய்வதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆமீன். God bless you.